Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தலைமறைவு. அசிட் வீச்சில் பெண் உயிரிழப்பு, இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம். திடீரென உடைந்து விழுந்த பாரிய வெசாக் தோரணம். வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல், ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் நானூறு பட்டதாரிகளுக்கு அரச நியமனம் வெளியான அறிவிப்பு. நாளையும் பாடசாலைகளுக்கு விடுமுறை. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தால் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய கூறியுள்ள விடயம். தொடர்பென விரிவான செய்திகள். தொடரும் மழையினால் வயிற்றுப்போக்கு நோய் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகட குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடு பூராகவும் தானம் வழங்கும் நிகழ்வுகளில் சுத்தமான நீரை பயன்படுத்துவது அவசியமாகும். மழையினால் நீர்நிலைகள் மாசுபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் வெசாக் பண்டிகைக்கு தானம் வழங்கப்படும் விகாரைகள் முதல் நாள் வரை பதிவு செய்யப்படும். மேலும் ஏனைய வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் தானம் வழங்குவதில் குறைபாடு காணப்படுகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் டயானா கமகேவை சந்தேக நபராக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அதன்படி உரிய விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரை அவரது இல்லத்தில் காணவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். அம்பலாங்கொடை பிரதேசத்தில் அசிட் தாக்குதலுக்கு இலக்காகி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் பிரேமலதா என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டின் சமையல் அறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் பெண் மீது அசிட் வீசியுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனை அடுத்து காயமடைந்தவர் அயல் வீட்டாளர்களின் உதவியுடன் பலப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கொம்பனி தெருவில் கட்டப்பட்டிருந்த பாரிய வெசாக் தோரணம் ஒன்று திடீரென உடைந்து விழுந்துள்ளது. இந்த வெசாக் தோரணமானது கடும் மழை மற்றும் காற்று காரணமாக உடைந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெசாக் தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளும் பாரிய வெசாக் தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் மொரட்டுமுல்ல வில்லோரவத்த பிரதேசத்தில் தளபாடங்கள் மற்றும் மெத்தைகள் தயாரிக்கும் இரண்டு மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மொரட்டுமுல்ல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் ஐம்பத்தேழு வயதுடைய பிலியத்தலை தம்பி பகுதியைச் சேர்ந்த கேவா வாசம் நிகால் ரஞ்சித் என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த காவலாளி தீயை அணைக்க முயன்ற போது பலத்த தீக்காயங்களுக்கு உள்ளாகி கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சில மணித்தியாலங்களின் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நானூறு பட்டதாரிகளுக்கு அரச நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள அதிபர் ரணில் விக்ரமசிங்க இவர்களுக்கான ஆசிரியர் நியமனத்தை வழங்கவுள்ளார். இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு அதிபர் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நியமனம் பெறவுள்ள பட்டதாரிகளுக்கான அழைப்பு கடிதங்கள் வடமாகாண கல்வி அமைச்சினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை முதல் அனுப்பி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் நாளையும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை வடமேற்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை கொட்டும் மழையினால் புத்தளம் மாவட்டத்தின் பல பகுதிகள் வெள்ள நீரினால் மூழ்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களமானது அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் புதிய வானிலை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டில் காலநிலையின் தாக்கம் காரணமாக கடும் மழை மற்றும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையை நிறுத்துவேன் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய இளைஞர் மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஓய்வூதியர்களின் தேசிய மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்து உரையாற்றிய அவர், நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எண்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். இந்த நடவடிக்கையை நிறுத்துவதற்கு சாத்தியமான நடவடிக்கைகளை எடுப்பேன். நாடு முழுவதும் வாகன அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் வாகன அனுமதி பத்திரம் கோரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை வெளியிடுமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்கவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையையும் நல்லாட்சியையும் எதிர்பார்க்கும் குழுவாகிய நாங்கள் உண்மைக்கும் பொய்க்கும் உள்ள வேறுபாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சி அடையுமானால் அதனை முகாமை செய்வதற்கான இயலுமை இலங்கை மத்திய வங்கியிடம் உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். தெஹியோவிட்ட பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவான நிலையில் உள்ளது. இந்த நிலையில் இலங்கை ரூபா மேலும் வீழ்ச்சி அடையுமானால் அதனை சீரான மட்டத்தில் பேணுவதற்கான இயலுமை இலங்கை மத்திய வங்கியிடம் உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.